சசிகலா 18/2/72 9:15 காலையில் மதுரையில் பிறந்திருக்காங்க.
ம். ஆமாம் சார்.
இப்போ அதன் பிரகாரம் நட்சத்திரம் வந்து ரேவதி நட்சத்திரம் முதல் பாதம் அப்படின்னு நினைக்கிறது.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு வந்து லக்னம் மீன லக்னம். வந்து சந்திர மகா தசையில் சனி புத்தி நடந்துட்டுருக்கு அம்மாவுக்கு.
ஆமாம் சார்.
Right sir. இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து நல்லவர் தான், ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
சனி வந்து பார்த்தீங்கன்னா 11க்கும் 12க்கும் உரியவர்.
ம்.
சனி 3ஆம் இடத்துல தான் மறைஞ்சிருக்கிறாரு.
ஆமாம்.
ஸோ பாவத்தில் போட்டோம்னா அவர் 2ஆம் இடத்துக்கு வருவார். Right, okay.
ம்.
இப்போ வந்து சந்திரன் சனியில் வந்து மனக்குழப்பங்கள் வருவதற்கு வாய்ப்புகள். இப்போ தான் சனி இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது வரைக்கும் அவர் குருவில் தான் இருந்திருக்காரு.
ஆமாம் சார்.
ஸோ அப்போ வந்து நல்ல டைம் தான் ஓடிட்டு இருந்திருக்கு அப்படின்னு அர்த்தம்.
ஆமாம்.
ஏழரை சனி நடக்குது.
சரிங்க சார். சரி
இப்போ என்ன கேள்வி சார் இப்போ இவருக்கு?
சார், அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு. அது எப்படி கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக வருமா? அவங்க இதில் வந்து அதான் எப்படி இருக்கும், உடல்நிலை எப்படி இருக்கும்? இதான் ரெண்டு தான் கேள்வி.
இப்போ வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க சார்?
சார், அவங்க வந்து பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாம் சேல் பண்ணுறாங்க
ஷாப் வச்சுருக்காங்க. சரி சார், சரி சார்.
சார். ட்ரேடர்.
இப்போ வந்து அவங்க வந்து இது வரைக்கும் பிஸ்னஸ் வந்து 2021க்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணாங்களா?
ஆமாம் சார், அது முன்னாடி அது பண்ணி 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு.
அவ்வளோதான், ரைட். அப்போ வந்து இந்த பிஸ்னஸ் வந்து சூப்பராக நடக்கும், ஒன்றும் பிரச்சனையே இருக்காது.
ரைட் சார்.
பொதுவாக சொல்லலாம், ஒரு பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரிங்க சார். ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் வந்து திரிகோணாதிபதி, லக்னத்திலேயே உட்காந்துருக்காரு.
ம். ம்.
அதனால கண்டிப்பாக நல்லா இருக்கும், எந்த விதமான குறையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரிங்க சார்.
இப்போ சனி புத்தி பார்த்தீங்கன்னா சனி புத்தியும் ஒன்றும் not bad, ஒன்றும் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க. ஓ. Okay sir. Okay sir.
இப்போ வந்து ஏழரை சனி நடக்கிறதுனால டென்ஷனு ஸ்ட்ரெஸ்ஸு மட்டும் கொஞ்சம் நிற்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு கண்டிப்பாக.
ஓ.
இப்போ 10ஆம் இடத்த கோச்சாரத்துக்கு 10ல் வந்து சனி பார்க்குறாரு இல்லையா தொழில் ஸ்தானத்தை.
சரிங்க சார். ஆமாம்.
மற்றவங்கெல்லாம் மியூட் போட்டுங்க, கிருத்திவாசன் மியூட் போட்டுங்க சார்.
ஆமாம்.
10ஆம் இடத்த வந்து சனி பார்க்குறார். அப்போ 10ஆம் இடம், அதாவது கோச்சார சனி நான் சொல்கிறது, கோச்சார சனி வந்து 10ஆம் இடத்தை பார்க்குறார், ஜென்மத்தில் இருந்து பார்க்குறார்.
ம். ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம்.
அப்போ 10ஆம் இட தொழில் ஸ்தானத்தை வந்து கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
பட் இருந்தாலும் குருவும் வந்து இப்போ இந்த வருஷம் பார்க்கறதுனால ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரிங்க சார்.
அதனால் ஆனாலும் 2026ல் 26 மேக்கு அப்புறம் கண்டிப்பாக கொஞ்சம் டென்ஷன் இருக்கும்.
ம்.
ஒரு வருஷம் பயங்கரமான டென்ஷன் இருக்கும் தொழில் ஸ்தானத்தில். பட் நஷ்டம்லாம் வருவதற்கு வாய்ப்பெல்லாம் இல்லை இந்த அம்மாவுக்கு, வாய்ப்பு இல்லை நஷ்டம் வர்றதுக்கெல்லாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஏன்னா எப்பவுமே வராது நஷ்டம் இவங்களுக்கு, ஜாதக ரீதியாக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரி.
சரிங்க சார்.
ஸோ நல்லா தான் இருக்குது டைமு. இப்போ ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியலையே சார், நல்லா இருக்கும்.
சரிங்க சார். சார் இதுல அவங்க ஜோதிடம் ஒரு அளவுக்கு தெரியும். அவங்க ஒரு வார்த்தை கேட்டாங்க, அடுத்து செவ்வாய் தசை குரு வந்து கேந்திராதிபதி தோஷம் பெற்று செவ்வாயை பாக்குறாரு, அந்த செவ்வாய் தசை நல்லா இருக்குமா அப்படின்றது ஒண்ணு கேட்டாங்க.
இப்போ வந்து செவ்வாய் வந்து இந்த ஜாதகத்தில் பிரகாரம் பார்த்தீங்கன்னா அம்சத்தில் நீச்சமாயிருக்காரு, அதனால அவங்களுக்கு பயம் வந்திருக்கும் கண்டிப்பாக.
ம். ஆமா சார், ஆமா.
பட் வந்து ஒரு யோகாதிபதி 1, 5, 9க்குரியவர்கள் எந்த ஸ்டேட்டஸ்ல இருந்தாலும் அவங்களுடைய தசை வந்து கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும்.
ம்.
First point
Okay sir. Correct correct.
அது வந்து பேசிக் பிரைமரி அது பாயிண்ட்.
சரிங்க சரிங்க.
அதில் ஒன்றும் பெரிய மாற்றம்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் குரு பார்த்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும் அப்படின்னு அர்த்தம்.
ஆ. ம். சரிங்க.
அதுலேயும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
Okay sir.
அடுத்தபடியாக அவர் கேதுவோட 4வது பாதத்தில் தான் இருக்காரு, அதனால பெரிய பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு அர்த்தம்.
Okay. Ah. Right sir, right.
அப்போ ஒரு பாவகிரகங்களுடைய முதல் பாதம் ரெண்டாம் பாதம்லாம் அதிக பிரச்சனை கொடுக்கும்.
சரிங்க சார்.
மூணாம் பாதம் நாலாம் பாதம்லாம் பிரச்சனை கம்மியாக கொடுக்கும்.
ஓ ஓ சரி.
அதில் வந்து அதே Ascending அந்த டிசெண்டிங் ஆர்டரில் இருக்கும் பிரச்சனைகள்.
Right sir, right. ஆ.
அப்போது டிசெண்டிங் ஆர்டரில் வரும்போது அப்போ நாலாம் பாதத்தில் வந்து 11 டிகிரியில் செவ்வாய் இருக்கிறதுனால ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்சஸ் இல்லை.
ம். ஓ.
செவ்வாய் தசை வந்து கண்டிப்பாக சொத்துக்களை வந்து நிறைய சம்பாதிக்க வைக்கும் இவங்களை கண்டிப்பாக.
Okay sir. Right sir, right sir.
செவ்வாய் வந்து அசெட்ஸ் ஃபுல்லாக கிரியேட் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம்.
Oh. Okay sir.
ஆனாலும் செவ்வாய் வந்து ரொம்ப பிரமாதமான தசை.
சரி.
என்னை கேட்டால் சந்திர தசையை விட நல்ல தசை செவ்வாய் தசை அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம்.
Okay sir. Okay
ஒன்றும் பயப்பட வேண்டியதே கிடையாது. ஆமாம், ஏன்னா குரு வந்து கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்னு சொன்னதுக்கு வாய்ப்பு இல்லை.
okay sir. Thank you.
ஏன்னா குரு ஆட்சி பெற்றிருக்காரு, அதனால வாய்ப்பு இல்லை.
ஆ. ஆமா.
அடுத்தபடியாக வந்து பாவஸ்படத்தில் போடும்போது பார்த்தீங்கன்னா குரு வந்து 10 டிகிரி கணக்கு வரும்போது 10 டிகிரி முன்ன பின்ன இருப்பார். ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கும் சான்சஸ் is there கண்டிப்பாக.
ம். சரிங்க சார், சரிங்க.
அதனால அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்படியே இருந்தாலும் ஆட்சி பெற்று இருக்காரு, 10 டிகிரியில் இருக்காரு, 8 டிகிரியில் இருக்காரு குரு. ஸோ அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா வந்து 3ஆம் பாதத்தில் இருக்காரு, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை கேதுவோட சாரத்தில்.
ஆ.
அதனால கேது எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது வந்து திரிகோணம் ஏறி இருக்காரு.
சரிங்க சார்.
அப்போ சாரநாதன் திரிகோணம் ஏறி இருக்காரு.
ஆமா
செவ்வாய்க்கும் குருவுக்கும் சாரம் கொடுத்தவர் திரிகோண கேதுவோட இருக்காரு. அதனால தான் அவங்களுக்கு வந்து ஜோதிடமே கொஞ்சம் தெரிய வந்திருக்கு அப்படின்னு நம்ம நிச்சயமா சொல்லலாம்.
ஆமா. ஓ, right sir, right sir.
இல்லைன்னா ஜோதிடத்தில் ஈடுபாடு இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா சந்திரனும் சுக்கிரனும் லக்னத்தில் உட்காரும்போது சந்தோஷத்தை தான் பார்ப்பாங்களே தவிர ஞான விஷயத்தில் அதிகமாக ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும்.
Ah. Right sir. Oh, right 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 right.
அதனால இந்த கேதுவோட சாரத்தில் இருக்கக்கூடிய யோகாதிபதிகள்
ஓ ஓ.
லக்னாதிபதி ஆஸ் வெல் அஸ் 9ஆம் அதிபதி, அது அவங்களும் ஒன்றுக்கு ஒன்று திரிகோணம் பெற்றிருக்காங்க.
ஆமா சார், ரெண்டு பேருமே.
அதனால கண்டிப்பாக அந்த சந்தோஷம் அந்த ஞான விஷயத்துல கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு அர்த்தம்.
ஆமா சார். ஓகே ஓகே.
அடுத்தபடியாக இவங்க பூஜை புனஸ்காரங்கள்லாம் கண்டிப்பாக ரெகுலராக செஞ்சுன்னே இருப்பாங்க. நிச்சயமா ஏதோ ஒரு பூஜை பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஆமா சார், ஆமா சார்.
இருக்காங்க.
அவங்க செய்கிற பூஜை தான் கரெக்டுன்னு வேற சொல்லுவாங்க, அது வேற என்ன.
சரிங்க.
ஆமாம். ஸோ இதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு அர்த்தம். நல்ல தசை நல்லாவே இருக்குது, பீரியடு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
ஓகே ஓகே.
ஏழரை சனி இருக்கிறதுனாலே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு என்னுடைய கருத்து.
சரி சரி.
ஏன்னு கேட்டீங்கன்னா அது ஏழரை சனி எல்லாருக்கும் இருக்கும், ஸ்ட்ரெஸ் கொடுக்கும். இப்போ கோச்சார ரீதியாக 10ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, ப்ராப்ளம் இல்லை. 7ஆம் இடத்தை வந்து சனி 7ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்க்குது கோச்சாரத்தில்.
ரைட்.
அதனால வந்து பிஸ்னஸ் அந்த கொடுக்கல் வாங்கல் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் லைட்டாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஆமா. சரி
பட் அதனால நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரி.
இந்த அம்மாவுக்கு நஷ்டமே வர்றதுக்கு சான்ஸே இல்லை.
வாய்ப்பு இல்லை. ஓகே சார்.
அதனால தைரியமாக இவங்க வந்து இன்னும் கூட வியாபாரம் எவ்வளோ வேணாலும் பண்ணலாம். இருந்தாலும் எக்ஸ்டென்ஷன் வியாபாரத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, இந்த ஜென்ம சனியில எக்ஸ்டெண்ட் பண்ணுறது அவ்வளோ சிறப்பு இல்லை.
சரி. அப்படி இருக்கிறத பார்த்துக்க வேண்டியது.
ஆமாம், இருக்கிறத பார்த்துட்டு 2 வருஷம் பொறுத்து பயங்கரமாக எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்.
Okay sir.
2 வருஷம் பொறுத்து பயங்கரமாக எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். 2041 வரைக்கும் சம்பாதிச்சுனே, சாரி 2038 வரைக்கும் சம்பாதிச்சுனே இருப்பாங்க.
Okay sir. Okay sir. Okay
நிறைய பணம் சம்பாதிப்பாங்க 2038 வரைக்கும்.
right sir.
என்ன, அதனால் வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி தெரியல.
Right sir. Right sir.
ஒன்றும் நல்லா தான் இருக்குது இது ஜாதக பிரகாரம்.
Okay sir.
ஆமாம், சரி சார்.
Thank you.
வேறு என்ன பாயிண்ட் சார்?
வேற ஒன்றும் இல்லை. உடல் ரீதியான தொந்தரவுகள் அவங்க கொஞ்சம் ஸ்டென்ட் வச்சிருக்காங்க, வேற ஒன்றும் பயம் இருக்காது சார்.
இப்போ ஸ்டென்த்து ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, செவ்வாய் வந்து
சூரிய திசையில வச்சாங்க. சூரிய திசையில வச்சாங்க.
சூரிய திசையில் வச்சுருக்காங்க, ஏதோ வியாதி வரணுமேன்னு.
ஆமா.
பட்டு ஒன்றும் அது ஒன்றும் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம்.
சரிங்க.
ஏன்னா சந்திர தசையில் கொஞ்சம் எமோஷன் வர்றதுக்கு சான்ஸ் is there.
ஓகே. ஆ ஆ சரி.
ஆமாம், செவ்வாய் கூட ஒன்றும் பண்ண மாட்டார்.
ஆ
சந்திரன் வந்து எமோஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது உணர்வுகளை வந்து ரெஸ்ட், உணர்ச்சி வசப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
கண்டிப்பா சார். ஆமா, உணர்ச்சி வசப்படுறது. கண்டிப்பா.
ஆனாலும் இதில் வந்து ஒரு ப்ளஸ் என்னன்னா, இவங்க லக்னத்தில் வந்து சுக்கிரன் இருக்குது, கோபம் வரும்.
ஆ
2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது, கடிந்த வார்த்தைகள் வரும். என்ன, பட் இருந்தாலும் அது வந்து கரெக்டான வார்த்தைகள் தான் இருக்கும்.
ஆமா சார்.
இருந்தாலும் கடிந்த வார்த்தைன்னு கணக்கு வரும்.
கண்டிப்பா சார்.
ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஞ்சம் ஸோ வரலாம். பட் வந்து அதனால் ஹெல்த் பிரச்சனை வராது, உயிர் போகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து 6க்குரியவன் 12ல் இருக்காரு.
ஆமா சார்.
6க்குரியவன் 12ல் இருந்தால் விபரீத ராஜயோகத்தை பெறார்.
சரிங்க.
அப்போ 6ஆம் இடத்தினுடைய அதிபதி சூரியன் வந்து சனியோட பார்வையில் இருக்கார். ஏன்னா சூரியன் 5 டிகிரி, சனி வந்து 6 டிகிரி.
ஆமா சார்.
அப்போ என்ன ஆச்சுன்னா, எக்ஸாக்டாக சனியினுடைய 10th பார்வை வந்து சூரியன் மேலே படுது.
ஓ ஓ ஓ.
6ஆம் அதிபதி அவரு, 6ஆம் அதிபதி.
ஆமா சார். ஆமா.
பட் இருந்தாலும் சூரியன் வந்து 12ல் மறையிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
பட் ஹெல்த் ரீதியாக டிஸ்டர்பன்ஸ் வந்து போதே தவிர, பட் அதனால் லைஃப் ஸ்பேனுக்கு வந்து பயப்பட வேண்டியது இல்லை அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம்.
சரி, ஒன்றும் இல்லை, கிடையாது. ஓகே
ஏன்னா 8ஆம் அதிபதி உச்சம் பெற்றிருக்கார்.
ஓகே சார்.
8க்கு 8ஆம் விதமான 3ஆம் அதிபதியும் உச்சம் பெற்றிருக்கிறார். அதனால வந்து கண்டங்களை கொடுக்கணும்னு ரூல்ஸ் இருக்கு கண்டிப்பா.
ஆமாம் சார், ஆமாம் sir. Right sir, right sir.
8ஆம் அதிபதி உச்சம் பெற்று அது 8க்கு 8ஆம் இடமான 3ஆம் இடமும் உச்சம் பெற்றதுனால கண்டத்தை கொடுக்கணும்னு ரூல்ஸ் இருக்கு கண்டிப்பா.
ஆ ரைட் சார், கொடுத்துட்டாரு கொடுத்துட்டாரு.
ஆமா, அதனால தான் அவங்களுக்கு வந்து அந்த டிஸ்டர்பன்ஸ் ஆகியிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரிங்க சார். இல்லை உண்மைதான் சார், அதான் சார்.
பட் வந்து லக்னாதிபதி ஆட்சி பெற்று இருக்கார் இல்லையா? அது இல்லாமல் லக்னமும் ராசியும் ஒன்றா இருக்கிறதுனால இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதே மாதிரி நல்லா இருப்பேன்னு நினைச்சா நல்லா இருப்பாங்க, கெட்டு போயிடுவேன்னு நினைச்சா கெட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஆமாம் ரைட். ஓ சரி சரி சரி.
ஏன்னா இவங்களுடைய மனோநிலையை பொறுத்து. ஆனால் இவங்க வந்து பாசிட்டிவ் திங்கிங் தான் இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டால் லக்னத்தில் சுப கிரகங்கள் ரெண்டு நேச்சுரல் சுபர்கள் இருக்காங்க.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
நேச்சுரல் சுபர்கள் ரெண்டு பேர் இருக்கிறதுனால பயப்பட வேண்டியதே இல்லை அப்படின்னு அர்த்தம்.
சரி, Okay sir.
But என்ன இருந்தாலும் அனுபவ பாத்தியதை அப்படின்னு வரும்போது பெருசாக ஒன்றும் அனுபவிக்கிற வாய்ப்பு கம்மி இவங்களுக்கு.
ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா சனி வந்து கேதுவை பார்க்குறார்.
ம் ஆமாம் சார்.
அப்போ சனி கேதுவை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு சன்னியாச வாழ்க்கையை வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படி கொஞ்சம் டேர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ எதுலையுமே வந்து இவங்க நினைக்கிறது நடக்காது, அவ்வளோதான்.
ஓ ரைட் ரைட் ரைட்டு. சரி, ரைட்.
இவங்க ஏதாவது ஒன்று
உண்மை சார், உண்மை சார்.
இவங்க ஏதாவது நினைச்சாங்கன்னா அது நடக்காது, அவ்வளோதான்.
Right sir, okay.
ஆனால் நினைக்காமே விட்டாங்கன்னா அது பாட்டுன்னு அது நடந்துன்னே இருக்கும்.
ஓ ரைட், நம்ம எய்ம் பண்ணக்கூடாது.
ஆமாம், இவங்க 10 லட்சம் சம்பாதிக்கணும்னு எடுத்து போட்டாங்கன்னா சம்பாதிக்க முடியாது. சரி என்ன வருதோ வட்டம் விடு அப்படின்னு சொன்னாங்கன்னா இப்போ 20 லட்சமே சம்பாதிச்சிருவாங்க டக்குன்னு.
சரிங்க. ஓ ரைட் ரைட் ரைட்.
அதாவது பணம் மட்டும் கிடையாது, மகிழ்ச்சி கூட.
சரி. ஆ ஓகே சார்.
ஆனால் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் விரக்தி என்னதான் இருந்தாலும் விரக்தி கொஞ்சம் கூட இருக்கு.
ஆ இருக்கு சார்.
அது ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே விட்டுற வேண்டியதுதான்.
சரி, right sir, okay sir.
Okay sir, thank you. வேறு என்ன பாயிண்ட்ஸு சொல்லுங்கள் மணிகண்டன், கீர்த்திவாசன், வேறு ஏதாவது பாயிண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
சார் சார் உண்மையிலேயே எக்ஸ்ட்ராடினரியா சொல்லியிருக்கீங்க சார்.
எக்ஸ்ட்ரா
எக்ஸ்ட்ராடினரியா சொல்லியிருக்கீங்க எல்லாமே நான் என்ன கருத்து சொல்லணும்னு நினைச்சிருக்கோம், அதை அப்படியே சொல்லிட்டீங்க
thank அப்படியா? Thank you sir, thank you, thank you, thank you, thank you.
sir. ஆமாம் சார், ஆமாம் சார். ஏன்னா நான் சொல்லணும்னு ஒரு கரெக்டாக யோசிச்சு வச்சிருந்தேன். அந்த பாயிண்ட் நீங்க சொல்லிட்டீங்க. என்னன்னா இவங்க நினைச்சது நடக்காது, ஆனா எது வருதோ அது சிறப்பாக இருக்கும்.
ஆமாம், எமோஷன்ஸ் இருக்குது. ஏன்னா லக்னத்தில் சந்திரன் இருந்தால் எமோஷன் இருக்கும் கண்டிப்பாக.
ஆமா சார், கண்டிப்பா சார்.
அந்த எமோஷன் வந்து ஏற்றத்தாழ்வுகள் வேகமாக வரும் போலும். இவங்க
ஆமா சார். ஆனா எனக்கு ஒரு டவுட் சார். இப்ப செவ்வாய் திசை உங்களுக்கு உண்மையாலுமே அமோகமா இருக்கும். ஆனாலுமே எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் ஆறாவதாக வரக்கூடிய திசை வந்து ஒரு சின்ன ஒரு கண்டாவி தோஷம் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி சார்? என் செவ்வாய் தோஷம் ஆறாவது திசை இவங்களுக்கு கண்ட தோஷம் கொடுக்கும். ஆனா பொருளாதாரத்துல நமக்கு ஏற்றம் கொடுக்கும்.
அது வந்து அது வந்து அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ஆனா கண்டாவி தோஷம் கொடுக்கும்னு சொல்றாங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ வந்து தசை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து மாரக தசைன்னு இருக்கு.
சரிங்க.
அந்த கணக்கில் பார்க்கும்போது செவ்வாய் தசை வந்து மாரக தசையாக வந்தால் தான் அந்த மாரகத்தை கொடுக்கும், மாரகத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்கும்.
ஓகே. இது ஆனா ரெண்டாம் அதிபதி தான் சார்.
பட் வெறும் எந்த தசையாக இருந்தாலும்
வீட்டுக்கு ரெண்டு இல்ல ரெண்டு கூட மாரகாதிபதி தான் சார்.
ஆறாம் அதாங்க மாரகாதிபதி தசையாக இருந்தால் தான் கொடுக்கும். ஆனால் மாரகாதிபதி தசை, மாரகாதிபதி வந்து யோகாதிபதியாக இருக்கும்போது வாய்ப்பு இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த ஜாதகத்தில் வந்து அஷ்டமாதிபதி பயங்கரமான தோஷம் இருக்கு. அஷ்டமாதிபத்திய தோஷம் பயங்கரமாக இருக்கு இல்லையா?
ஆமா
அஷ்டமாதிபத்திய தோஷம் வந்து கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும், கொடுக்காம இருக்காது. அதான் கண்டத்துக்கு உயிருக்கு அதான் மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்குறாரு. அதான் இப்போ ஸ்டண்ட் வச்சிருக்காங்கன்னா ஹார்ட்டை கிழிச்சு பார்த்துருக்காங்கன்னு அர்த்தம், கரெக்டா?
ஆமா ஆமா
ஆனாலும் ஹார்ட்ல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு தான் சொல்லியிருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதான் ஸ்டண்ட் வச்சிருக்காங்க. ஸ்டண்ட் வைக்கிறது வந்து இப்போ பேஷன் ஆகி போச்சு எல்லா ஹாஸ்பிட்டல்லையும். அது வச்சுன்னு இருந்தால் கொஞ்சம் பெருமையாக இருக்குது எல்லாருக்கும். ஏன்னா இப்போ சுகர் எனக்கு டயபெட்டிக்ஸ்ன்னு சொன்னால் ஒரு பெருமையாக நினைக்கிறோம் இல்லையா? அது மாதிரி எனக்கு ஸ்டண்ட் வச்சுருக்காங்க, ஆப்ரேஷன் ஆகிருக்கு அப்படி இப்படின்லாம் சொன்னோம்னா ஒரு பெருமையாக நினைப்பாங்க இப்போ.
ஆமா சார்.
ஏன்னா இது ஒரு பெருமைக்குரிய விஷயம்னு வச்சுங்க.
கண்டிப்பா
ஆனால் பட் இவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னு கேட்டால் லக்னமும் ராசியும் ஒன்றா இருக்கு. உயிர் எப்போ போகணும்னு நினைக்குதோ அப்போ தான் போகும். இவங்களுக்கே புரிஞ்சிடும் உயிர் இப்போ தான் போகும்னு, அப்போ தான் போகும். ஆனாலும் அது வரைக்கும் போகாது. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை, நிச்சயமாக இல்லை, ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆமாம், இவங்களுக்கு நல்லா இருக்குது ஜாதகம். நோயெல்லாம் ஒன்றும் வராது. ஏன்னா வந்து ஆறுக்குரியவன் 12ல் இருக்காரு. அதை இன்னும் சொல்ல போனால்
சார். ஆனா சார் இவங்க இப்ப இவங்களுக்கு ஆனா நினைத்த அந்த வாழ்க்கை இவங்களுக்கு கிடைக்காம போய் வேற வாழ்க்கை தான் கிடைச்சிருக்கும். உண்மைதானே சார்? எனக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கை கண்டிப்பா கிடைச்சிருக்கு.
இவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு
சரி சார்.
இல்ல அப்படி இல்ல சார்.
வரும்போது
அவங்க வந்து லைஃபுக்கு கரெக்டா மெயின்டைன் பண்ணிட்டு போனாங்க. ரொம்ப எதிர்பார்க்க மாட்டாங்க. வர்றது வரையும் ரைட் ரைட் ரைட்டு அப்படியே நல்லா வந்துட்டாங்க. சார் என்ன சொன்னாரோ அதுதான் நடந்தது.
ஓகே
அதனால ஒன்றும் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, ஒன்றும் இல்லை.
சார் என்ன சொன்னாரோ அப்படியே அப்படியே வந்துட்டாங்க.
இப்போ வந்து என்னென்னா 5ஆம் இடத்துல கேது இருந்தால் தியாக மனப்பான்மை இருக்கும், சர்வீஸ் ஓரியன்ட், அதாவது ஈகை குணம் இருக்கும்.
உண்மை சார்.
அதாவது மற்றவங்களுக்கு ஹெல்ப்.
அதுல அவங்க அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ஈக்குவலா அவங்களை கூட்டிட்டு போயிட்டார். அந்த அளவுக்கு கொண்டு வந்தார். அவங்களுக்கு கிடைச்ச ஹஸ்பண்ட் அப்படி.
மற்றவங்களுக்கு அப்போ ஹஸ்பண்ட் வந்து வெரி ஃப்ளெக்சிபிள் பர்சனாக இருப்பார், ரொம்ப ஃப்ளெக்சிபிள்.
ஓகே ஓகே.
ஏன்னா லக்னத்துக்கு 7க்குரியவர் புதன் வந்து அஸ்தமாதிபதி தோஷம் பெற்று சூரியனுடன் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறார். அது இல்லாமல் செவ்வாயோட சாரத்தில் இருக்கிறார் இல்லையா? அப்போ செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கார். நட்பு கிரகத்தை, அதாவது சூரிய
ஆமா சார். ஆ உண்மைதான்.
அந்த 7க்குரிய ஒரு கணக்கில் வச்சு பார்க்கணும். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை.
ஆ ஆமா ஆமா ஆமா, கரெக்ட் சார்.
அது இல்லாமல் 6இல் புதன் மறைவு, கன்னி லக்னமாக வச்சு பார்க்கும்போது லக்னாதிபதி 6இல் மறைவு, மறைந்த புதன் நிறைந்த பலன் உண்டு. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலும் ஓகே ஆயிடுது கரெக்டாக.
உண்மை உண்மை
ஸோ அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார். ஜாலியாக இருக்க சொல்லுங்கள் சார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
Okay sir, sir thank you sir, thank you sir.
ஹாப்பியாக இருக்க சொல்லுங்கள். Okay, right, நல்லா இருக்குது ஜாதகம்.
நன்றி நன்றி நன்றி.
சார். இவங்க அம்மாவுடைய ஸ்டேட்டஸ் அது மட்டும் தெரிஞ்சுக்கணும் டாக்டர் சார்.
அவங்க அம்மா வந்து நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்தாங்க. இவங்களுடைய அம்மா நல்ல பொசிஷன்ல இருந்து இறந்தாங்க.
ஆ
5 பொம்பளை பசங்க இவங்களோட பிறந்தவங்க எல்லாருமே நல்ல ஸ்டேட்டஸ்ல கொண்டு போய் விட்டுட்டு தான் அவங்க போனாங்க.
ஓகே.
இப்போ
அவங்களும் நல்ல பேரோட இருந்தாங்க.
இந்த அம்மா முதல் குழந்தையா சார்?
சார் மூணாவது குழந்தை சார்.
மூணாவது குழந்தை.
5 பொம்பளை பசங்க மட்டும்தான் sir.
Okay.
Right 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 right.
மூணு.
அவங்க கொஞ்சம் கெத்தாக இருந்திருப்பாங்க அவங்க அம்மா.
ஆமா சார், அவங்க அம்மா ஸ்தானத்துக்கு சுக்கிரன் வந்து 10ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்சிருக்காரு அவங்க அம்மா ஸ்தானத்துக்கு.
ஆமா
அதான் எப்பவுமே அப்படி பார்க்கக்கூடாது. என்ன கேட்டால் இப்போ வந்து இவங்க மூணாவது குழந்தைன்ட்டாங்க.
ஆ
அப்போ இந்த அம்மாவை பார்க்கும்போது எப்படின்னா, இந்த பொண்ணுக்கு அம்மா எப்படி இருப்பா அப்படின்னு பார்த்தா, இந்த பொண்ணுக்கு அம்மா வந்து உதவியா இருப்பா அப்படின்னு அர்த்தம்.
ஆமா சார். ஆ
அடுத்தபடியா உதவிகரமாக இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த பொண்ணுக்கு இவங்க அம்மா வந்து ரொம்ப கண்டிஷன் போடுறவங்களா இருந்திருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது கொஞ்சம் ஒழுக்கங்கள் அது இது ஒரு மிரட்டுறது இல்லை.
சூரியனோட இணைஞ்சதுனால சொல்றீங்களா சார்?
5
சூரியனோட இணைஞ்சதுனால அந்த நிர்வாக திறமை அதிகமா இருக்கும்.
சந்திரனை வச்சு நான் சொல்றேன் முழுக்க முழுக்க
சொல்றீங்க. ஓகே,
சந்திரனை வச்சு. ஆனா இவங்க அம்மா எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எடுத்த உடனே 4ஆம் இடம் மிதுன ராசியை வச்சு அம்மாவை சொல்லவே முடியாது கண்டிப்பா. ஏன்னா இது மூணாவது குழந்தை, மூணாவது குழந்தை.
புரியுது.
அப்ப இந்த மூணாவது குழந்தைக்கு அக்கா ஒண்ணு இருக்கா, அதுக்கு மேல ஒரு அக்கா ஒண்ணு இருக்கா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குழந்தை வந்து லக்னம் வந்து விருச்சிக லக்னமா போட்டு அதுக்கு 4ஆம் இடத்தை எடுங்க. 4ஆம் இடத்தை எடுத்தா சூரியனும் புதனும் இருக்காங்க. அப்போ வந்து சூரியனும் புதனும் இருக்கிறதுனால இந்த அம்மா வந்து சூரியனை போல, அதே நேரத்தில் கும்பராசியை போல டிக்டேட்டிங்கும் ஒரு கெத்தும் காட்டக்கூடிய மனிதராக இருப்பார்கள் அப்படின்னு அர்த்தம். கண்டிப்பா.
Okay okay sir. Okay sir.
ஒரு கொஞ்சமாவது கெத்து காட்டுவாங்க அவங்க அம்மா,
ஆமா சார், ஆமா சார்,
ஆமா ஆமா ஆமா
பொண்ணோட அம்மா.
ஆமா ஆமா,
ஆமா சார். அஞ்சு பிள்ளைய பெற்று வளர்த்துருக்காங்க, அது பொண்ணு பிள்ளையா அப்படின்னு
ஆமாம், கெத்து காட்டுவாங்க. என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம்.
சரி, சரி,
ஸோ இதுதான் இப்படி எடுத்துன்னு போகலாம் நம்ம. Thank you, thank you sir, thank you sir, நன்றி.
okay sir, thank you.
அடுத்தபடி
சார். Really super sir. நீங்க ஜோதிடம் பார்க்குற மாதிரி சொல்றீங்க சார். முதல்ல நார்மலா சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா இப்போ உண்மையாலுமே நீங்க வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு sir. உங்ககிட்ட நிறைய விஷயம் இப்போ நான் கேட்ச் பண்ணிட்டேன்.
thank you, thank you sir, thank you, thank you sir, thank you sir, thank you Siva, thank you, thank you Siva.
Okay sir.